Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் பேராசிரியர் மற்றும் ஜியோ பாலிடிக்ஸ் நிபுணர் கிளாட்சன் அவர்கள். சார் வணக்கம். சார், இப்போ அமெரிக்காவில் அந்த H1B விசா அதற்கான கட்டணம் உயர்த்தப்பட்டதை அடுத்து ஒரு மிகப்பெரிய அளவில் இந்தியர்களுக்கு ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த கட்டணத்தில் நாம் தொடர முடியுமா, இனிமேல் அமெரிக்காவுக்கு போக முடியுமா போன்ற பல்வேறு விஷயங்கள் வருது. திட்டமிட்டு அமெரிக்காவில் அமெரிக்கர்களுக்கே வேலைவாய்ப்பு அப்படிங்கிற அந்த கான்செப்டின் அடிப்படையில் நம்ம இந்தியர்களுக்கு மற்றவர்களுக்கு வேலைவாய்ப்பை குறைக்கலாம்ங்கிற அடிப்படையில் america செய்ததாக, trump செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் china K விசா அப்படின்னு ஏற்கனவே அவர்களிடம் இருந்த ஒரு ஆர் விசாங்கிற ஒரு கான்செப்டை விவரித்து இந்த விசா மூலமாக இயல்பாக கொஞ்சம் எளிதாக எல்லோருமே சீனாவை பயன்படுத்தி படிக்கலாம், முனைவர் பட்டம், ஆய்வர் பட்டம், ஆசிரியர், பேராசிரியர்னு தொழில்நுட்ப ரீதியான விஷயங்களுக்கு நீங்கள் சீனாவை பயன்படுத்திக் கொள்ளலாம்னு திறந்து விட்டுருக்கிறதா சொல்றாங்க. இங்கிலாந்தும் இந்த மாதிரி சில சலுகைகளை சொல்லியிருக்கிறதா சொல்றாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? america வெர்சஸ் ஐரோப்பிய நாடுகள், america வெர்சஸ் சீனாங்கிற அந்த மறைமுக உலக யுத்தத்துல இது ஒரு முக்கிய பங்கு வகிக்குமா? இதில் china ஜெயிக்குமா? சீனாவை ஜியோ பாலிடிக்ஸ்ல நம்மை போன்ற ஆசிய நாடுகள் நம்ப முடியுமா? எப்படி பாக்குறீங்க?
வணக்கம். முதலாவது இத வந்து ஒரு பின்னணியை முதல் பார்க்கணும். நேரடியா இந்த விடயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி பின்னணியை பார்க்கணும். உலகமயமாக்குதல் அப்படிங்கிறதுல இந்த மாதிரியான விடயங்கள் நடப்பது என்பது எதிர்பார்த்த ஒன்றுதான். இது வந்து புதுசா ஒண்ணு இன்னைக்கு நடக்கிற விஷயம் இல்லை. உலகமயமாக்குதல்ல என்ன அதனுடைய அடிப்படை சித்தாந்தமான LPG அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, லிபரலைசேஷன், பிரைவேடைசேஷன், குளோபலைசேஷன். அப்போ இதுல வந்து தாராளமயமாக்குதலா இருக்கலாம், தனியார் மயமாக்குதலா இருக்கலாம், இந்த மாதிரி என்ன மாதிரியான விஷயங்களா இருந்தாலும் இதுல அடிப்படையா பார்க்கக்கூடியது லாபம். இந்த லாபத்துக்கு தேவை என்ன? பொருள். இந்த பொருள் என்ன பண்றதுன்னா, உற்பத்தி ஒரு இடத்துல செய்து இன்னொரு இடத்துல விநியோகம் பண்ணி இன்னொரு இடத்துல வாங்குறாங்க. அப்போ இது எல்லாமே வந்து ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு அமெரிக்காவில மிக அதிகமா விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு பொருள் வந்து பருத்தி. அந்த பருத்தி, பின்னலாடைகளுக்கான பருத்தி பல்வேறு நாடுகளுக்கு போய் கடைசியாக நம்ம நாட்டுக்கு வந்து அது பின்னலாடையா மாறி மீண்டும் அமெரிக்காவுக்கு போய் விற்பனைக்கு போகுது. இது எல்லாம் நடந்து முடிகிறதுக்கு மொத்த செலவு, ஒரு டிஷர்ட் நம்ம போடுற செலவு எல்லாம் சேர்த்து பார்க்கும் பொழுது மொத்த செலவு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா இந்த மொத்த செலவு எல்லா இதுக்கும் போக அதை $3.99 வந்து americaல விற்கிறாங்க. $4க்கு விற்கிறாங்கன்னு வச்சுக்கோமே. அப்ப $4 அப்படின்னு பார்த்தா தோராயமா ஒரு 350 ரூபா. இவ்வளவு நாடுகளுக்கு போயிட்டு வந்து விற்கிற ஒரு நல்ல டிஷர்ட் $4ல இருந்து $5 தான் ஆகுது. அப்போ இதுக்கு இடையில ஒரு 9 நாடுகளுக்கு போயிட்டு மீண்டும் அதே நாட்டுக்கு போய் அங்கேயே விநியோகமாகி அங்கேயே வந்து எந்த இடத்துல அந்த அந்த பருத்தி உற்பத்தி ஆச்சோ அந்த பருத்தி உற்பத்தியான அதே நாட்டுக்கு அந்த பொருள் போய் விற்பனை ஆகுது. இது வந்து உலகமயமாக்குதலினுடைய ஒரு விஷயமா தான் இதை பார்க்கணும். அப்போ பொருட்கள் ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு போறது அப்படிங்கிறதுல ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. ஆனா அந்த நாட்டுல உடனடியான பிரச்சனைகள் எப்படி வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மூலப்பொருள் அங்க இருந்தாலும் அது தயாரிப்பாகிறது எங்க வேணா தயாரிக்கலாம். மீண்டும் அந்த நாட்டுக்கு வர்றதுக்குள்ளார இதுல ஆகக்கூடிய செலவுகள் அப்படின்னு பார்க்கும்போது மிக குறைவா இருக்கு. இதுவே வந்து அந்த நாட்டுல தயாரிச்சிங்க அப்படின்னா அந்த டிஷர்ட்டுடைய விலை வந்து கிட்டத்தட்ட ஒரு $30 மாறிடும்.
ம், ம், ம்.
ஏன்னா வேற நாடுகள்ல வளங்களுடைய மதிப்பு அப்படிங்கிறது குறைவு, மனித வளம் அப்படிங்கிறது குறைந்த சம்பளத்துல பெறலாம்.
ம்.
மற்ற வளங்கள் எல்லாமே மிக மிக குறைந்த விடயங்கள்ல அளவுல நம்ம பெற்றுக்கொள்ளலாங்கும் போது இப்போ per capita per hour rate அப்படிங்கிறது உலக நாடுகள்ல மிக குறைவா இருக்கு. இதை நம்பிதான் இது மாறுது. ஆனா சாஃப்ட்வேரை பொறுத்தவரையில மென்பொருள்ல ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் என்னன்னா, வேற இடத்துல தயாராகி ஒரு நாட்டுக்கு கொண்டு வர்றது அப்படிங்கிறது ஒரு சாத்தியமான விஷயமா இருந்தாலும் அதை உருவாக்குறது அப்படிங்கிறது ஒரு இடத்துல தான் ஆக்கணும். அதனாலதான் பல்வேறு நாடுகள் என்ன பண்றாங்க, ஏற்கனவே ரெடிமேட் மார்க்கெட்டா இருந்த அந்த லேபரை ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு அப்படியே எக்ஸ்போர்ட் பண்றாங்க, அப்புறம் இம்போர்ட் பண்றாங்க.
ம்.
இப்ப இதுக்கு தேவையான விடயங்கள் வந்து நமக்கு வசதியா இருந்ததுனால இந்தியர்களும் வந்து americaவை நாடி போறதுங்கிறது ஒரு ரொம்ப சுலபமான ஒரு காரியமா போயிடுச்சு. இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, இந்தியாவினுடைய கல்வி தரமும் அதனுடைய விலையும். கல்விக்கு நீங்க கொடுக்கக்கூடிய விலை இந்தியாவில மிக குறைவான விலை. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்தியர்கள் ஒரு சராசரி என்ஜினியர் படிக்கணும் அப்படின்னாலோ, அல்லது ஐடில ஒரு எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கணும்னாலோ, இல்லை ஒரு எம்சிஏ படிக்கணும்னாலோ ஒரு மேக்சிமம் செலவு பண்ணக்கூடியது ஒரு 10ல இருந்து 15 லட்சத்துக்குள்ளார படிச்சு முடிச்சிடலாம். இன்ஜினியரிங் காலேஜில் 15 லட்சம் ரூபாய்க்கு படிச்சுட்டு வெளியே வந்துடலாம். என்னதான் கேபிட்டேஷன் கட்டினாலும் 20 லட்சம் 25 லட்சத்துக்கு மேல போகாது.
ஆனா இதுவே நீங்க americaவில போய் ஒரு என்ஜினியரிங் படிக்கணும் அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு சாதாரண ஒரு ஊர்ப்புறத்துல இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியில படிச்சீங்கன்னா கூட ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு $60,000 கிட்ட செலவாகணும். அந்த கோர்ஸை முடிக்கிறதுக்கு ஒரு $1.5 லட்சம் செலவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ ஒரு 1.5 கோடி ரூபான்னு வச்சுக்கோங்களேன் கணக்கு. இந்த 1.5 கோடி ரூபா வந்து அங்க படிப்பு செலவுக்கு அந்த அமெரிக்கருக்கு ஆகுது. இதுல வந்து ஸ்டூடெண்ட்ஷிப்ஸ் இருக்கும், ஸ்காலர்ஷிப்ஸ் இருக்கும், ஃபெலோஷிப்ஸ் இருக்கும். இதெல்லாம் இருந்து பார்ட் டைம் ஜாப் வேலை செஞ்சுட்டே இருந்தாலும் மிகப்பெரிய லோன்ஸ் எடுத்து தான் படிக்கணும். அப்போ americaவில கல்லூரிக்குன்னு போகக்கூடிய அமெரிக்கர்கள், இந்தியாவில் போய் americaவில செட்டில் ஆன அமெரிக்கன்ஸ் இல்லை, அமெரிக்கர்கள் அங்கே இருந்து பல ஆண்டுகளாக இருந்து இருக்கக்கூடிய அமெரிக்கர்கள் பெரும்பாலானோர் கல்லூரிக்கு போறது கிடையாது. சின்ன வேலைகள்ல இருப்பாங்க, பல்வேறு வேலைகள், திறன் மேம்பாட்டு வேலைகள்ல இருப்பாங்க, திறன் சார்ந்த வேலைகள்ல இருப்பாங்க, துறை சார்ந்த வேலைகளுக்கு நிறைய பேர் போறது கிடையாது.
ம் ம்
இதே ஒரு மருத்துவர் ஆகணும்னா குறைஞ்சது 9 ஆண்டுகள் படிக்கணும், அதுக்கப்புறம் ஸ்பெஷலைசேஷன் படிக்கணும். அப்போ கல்வி வந்து ஒரு எல்லாருக்கும் கிடைக்காத ஒரு எட்டாக்கனியா தான் americaவில் இருந்து வருது. அப்ப இந்த நேரத்துல சாஃப்ட்வேர் உருவாகும் பொழுது 80களுடைய இறுதியிலையும் 90களுடைய துவக்கத்திலையும் அப்போ சாஃப்ட்வேருங்கிறது அப்பதான் ரொம்ப பிரபலியமாயிட்டு வரும் பொழுது உடனடியா இருக்கக்கூடிய மக்கள் எங்க இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறிப்பா ஆங்கிலம் தெரிஞ்சு பிசிக்ஸ், மேத்தமேட்டிக்ஸ், சயின்ஸ், ஸ்டெம்னு சொல்றாங்க இல்லையா, இந்த ஸ்டெம் இருக்கக்கூடிய சயின்ஸ், டெக்னாலஜி, இன்ஜினியரிங், மேத்தமேட்டிக்ஸ், இதுல வந்து இருக்கக்கூடிய நபர்கள் வந்து இந்தியாவில ஏராளமானவர்களுக்காக, குறிப்பா தமிழ்நாட்டுல, கர்நாடகால, ஆந்திரால நிறைய பேர் இந்த இன்ஜினியரிங் காலேஜஸ் படிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்ப இவங்களை வந்து உடனடியாக நம்ம எடுத்தோம்னா ஒரு ரெடிமேட் குரூப் ஒருத்தர் இருக்காங்க, ஒரு ஃபிட் குரூப் இருக்காங்க, அவங்க எடுத்தா அது ஆரம்பிக்குது.
ம்
அப்போ இதுல எடுத்து கிட்டத்தட்ட இது இங்க மட்டும் இல்லை, நாசாவை எடுத்துக்கோங்க, வேற எந்த ஒரு தொழில்நுட்பம் சார்ந்த விடயமா இருந்தாலும் அதுக்கு இந்தியர்கள், கல்வி கற்ற இந்தியர்கள், ஆங்கிலம் தெரிந்த இந்தியர்கள் தயாரா இருக்காங்க.
ம் ம்
அவங்களை எடுத்துட்டு போகும் பொழுது அவர்கள் சும்மா ஒண்ணும் போல, அந்த நாட்டினுடைய பொருளாதாரத்துக்கு தேவையான சகல வசதிகளையும் தேடிக்கிட்டு தான் அங்க இருக்காங்க.
ம் ம்
இப்படி இருக்கும் பொழுது ஒரு பாதுகாப்பு தன்மை அப்படிங்கிறது நாட்டினுடைய இறையாண்மை பாதிக்குமான்னு கேட்டா கிடையாது. இவர்கள் americaவே வந்து இந்த நாட்டை விட்டு நாடு சென்று இருக்கக்கூடிய இடம்பெயர்ந்தவர்களால் ஆன நாடு, குடியேறிகளால் ஆன நாடு.
ம் ஆமா.
இந்த நாட்டுல தொடர்ந்து இருக்கக்கூடிய அமெரிக்க அதிபர்கள் எல்லாருமே அவர்களை ஒரு வரவேற்பு குணத்தோட வரவேற்று அவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்திருக்காங்க. இப்படி இருக்கும் பொழுது டொனால்ட் Trump அதிபர் ஆன உடனே அவர் பார்க்கிறார், ஒரு ப்ரொடெக்ஷனிசம் அஜெண்டாவை கொண்டு வரணும் அப்படின்னு பார்க்கிறார். இந்த பாதுகாப்பு அப்படிங்கிறது எதை ஒட்டி இருக்குன்னா தயாரிப்புல பாதுகாப்பு, உற்பத்தி பாதுகாப்பு. உற்பத்தி பாதுகாப்புனா அமெரிக்கர்கள் நுகரும் அனைத்து விடயங்களையும் அமெரிக்காவிலேயே செய்ய வேண்டும் அப்படின்னு பார்க்கிறார். இது ஒபாமா காலத்திலே ஆரம்பிச்சது. ஆனா அது பெருசா அது ஒன்றும் அதிகமா அதுல வேலைகள் அவ்வளவா நடக்கல, அதை செய்யவும் முடியல அவங்களால. ஆனா இப்ப என்ன நடக்குது, உடனடியாக அமெரிக்காவுக்காக அமெரிக்காவே தயாரிக்கணும் அப்படின்னு வராங்க. ஆனா தயாரிக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா, தயாரிக்கிறதுக்கு ஆள் இருக்காங்கன்னா ஆள் இல்லை அங்க. அடுத்தது சாஃப்ட்வேர். சாஃப்ட்வேருக்குள்ள வரும் பொழுது பாக்குறாங்க எந்த நாட்டுல மிக அதிகமான சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் இங்க வராங்கன்னு பார்க்கும்பொழுது இந்தியா. இப்போ H1B விசால போறவங்க பெரும்பாலானோர் படித்தவர்கள், நல்லா படித்தவர்கள், பண்பானவர்கள், எந்த பிரச்சனைக்கும் போக மாட்டாங்க, தப்பு தண்டா பண்ண மாட்டாங்க, டாக்ஸ் கட்டுவாங்க, ஒழுங்கா இருப்பாங்க, வீடு வாங்குவாங்க, சேமிப்பாங்க, அந்த சேமிப்பை அவங்களே செலவு பண்ணுவாங்க, இந்திய நாட்டுக்கு அனுப்ப மாட்டாங்க, பெரும்பாலானவர்கள் அனுப்ப மாட்டாங்க. அப்போ அந்த பணப்புழக்கமானது அந்த நாட்டுக்குள்ளேயே இருக்கும். ஆனா அதே சமயத்துல வெளிநாட்டுக்கு போகக்கூடிய துபாயில வேலை செய்யக்கூடிய நண்பர்களோ அல்லது மத்திய கிழக்கு நாடுகள்னு சொல்றோமே அந்த நாடுகளில் வேலை செய்யறவங்க அவங்க சேமிப்பாங்க, சேமிப்புகளை இந்தியாவுக்கு அனுப்புவாங்க. இது ரெமிட்டன்ஸ் எக்கானமி. அப்ப அமெரிக்கர்கள் பெரும்பாலானவங்க இந்த ரெமிட்டன்ஸ் எக்கானமிக்குள்ள வரமாட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கு அந்த செலவே சரியா இருக்கும். இன்னொன்னு பர்ச்சேசிங் பவர், பர்ச்சேசிங் கெப்பாசிட்டி மேல போகுது. வீடுகள் வாங்குறாங்க, தோட்டங்கள் வாங்குறாங்க, சுயமா சம்பாரிச்சு அந்த இடத்துல வந்து தன் பிள்ளைகளையும் வந்து பிள்ளைகளை உருவாக்கி அவங்களும் அதே செக்டர்ல வேலை செய்யறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. அப்ப இது நடக்கும் பொழுது பொருளாதாரத்துக்கான மிகப்பெரிய பங்களிப்பு இந்தியர்கள்ட்ட இருந்து இருக்கு. அமெரிக்காவில் நீங்க போய் கேட்டீங்கன்னா பெரும்பாலானோர் சொல்லுவாங்க இந்தியர்கள்னா படித்தவர்கள்னு ஒரு கண்ணோட்டம் இருக்கு. அதே மெக்சிகன் அப்படின்னா அந்த கண்ணோட்டம் கிடையாது.
ஆமா, அவங்க லேபர் அந்த அடித்தட்டு வேலைக்கு வருவாங்க மெக்சிகன் மக்கள்லாம்.
அப்போ இந்த ஒரு பின்னணியில தான் இப்போ மெக்சிகன் லேபர் அப்படிங்கிறது 5 வகையான labour, Indian labour, educated labour, 5 வகையான வித்தியாசமான லேபரர்ஸ் எல்லாம் அங்க வருவாங்க. இது வந்து சீசனல் லேபர் அப்படின்னு சொல்லுவாங்க, டெம்பரரி லேபர் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது இந்த இதுக்கு போயிட்டு டாஸ்க் பேஸ்ட் லேபர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஒரு மைக்ரண்ட் லேபர் அப்படிங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்துக்கு மட்டும் போயிட்டு வரவங்க, பிளேஸ் பேஸ்ட் லேபர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து கம்யூட்டேஷன் லேபர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ஒரு நாளைக்கு போய் வேலை செஞ்சு திரும்ப வந்துடுவாங்க. இந்த மாதிரி 5 வகையான லேபர்ஸ் இருக்கு. இது 5மே வந்து மெக்சிகோ மாதிரியான நாடுகளுக்கு பொருந்தும், இந்தியர்களுக்கு பொருந்தாது.
ம்.
அப்போ இந்தியர்கள் அதிகமா டாக்ஸ் கட்டுறாங்க, இந்தியர்களுடைய உற்பத்தி திறன் அதிகமா இருக்கு, எந்த போராட்டத்துக்கும் போக மாட்டாங்க. இது இன்னொரு பெரிய பிரச்சனையாகவும் பார்க்கலாம், அல்லது அவங்களை சாதகமாகவும் பார்க்கலாம். எவ்வளவு பிரச்சனை நடந்தும் ஒரு இந்தியர் கூட, இந்தியர் கம்பெனி இருக்கும் கூட இதுக்கான குரல் கொடுக்கவே இல்லை, இன்னும் இது வரைக்கும் பேசல.
இதுல இந்த பிக் ஃபைவ் அப்படின்ற கம்பெனிஸ் இருக்கு, இந்த கூகுள் மாதிரி கம்பெனிஸ் இருக்கு இல்லையா, இந்த பிக் ஃபைவ் கம்பெனிஸ் தான் இது வரைக்கும் நிறைய லேபர் எடுத்துட்டு இருக்காங்க. இதுல சின்ன கம்பெனிஸ் இருக்கு, இந்தியர்கள் அங்க போய் கம்பெனிஸ் வந்து புதுசா உருவாக்கியிருப்பாங்க. அந்த கம்பெனிஸ்ல தான் பெரிய அடி விழும். இப்போ இந்த உலக மயமாக்குதலினுடைய பரிணாமம் என்னவா இருக்கும் அப்படின்னா, எங்க வேணா கடையை திறக்கலாம், எப்ப வேணா சாத்தலாம்.
ஆமா.
எங்க லேபர் கம்மியா இருக்கோ அங்க போயிடலாம், அங்க அப்புறம் நீங்க சாத்திக்கலாம். இந்த நிலைமை வந்து இப்போ america வுக்கு வந்துருச்சு. america வுல கடந்த 40 ஆண்டுகளா ஹியூமன் ரிசோர்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணாம அவுட் சோர்சிங்கே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு திரும்பவும் நீங்க ஹியூமன் ரிசோர்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா உங்க கல்லூரிகளை வந்து இலவசமாக்கணும், கல்லூரி திட்டத்தை மாத்தணும். அப்படி இல்லைன்னா மீண்டும் வந்து இந்த செலவினங்கள், அந்நிய செலாவணியும் மற்றும் செலவினங்களை வந்து குறைக்க முடியாது, அது ஏறிக்கிட்டே தான் போகும். இதோட சேர்ந்ததுதான் டேரிஃப். இந்த டேரிஃப் அப்படிங்கிறது என்ன? இப்போ அது வந்து ஒரு சாதாரண வரி தான். இப்போ இந்தியாவில் கடுமையான டேரிஃப்ஸ் இருக்கு. அதனாலதான் இந்தியாவில வந்து அமெரிக்க பொருட்களுடைய விலை மிக மிக அதிகம். வேற நாட்டுல இருந்து வந்தாலே அதிகம். உங்களுக்கு தெரியும், ஏர்போர்ட்லயே டாக்ஸ் அதுன்னு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் மாறிக்கிட்டு வருது. இது ஏன் அப்படின்னா இந்திய உற்பத்திக்கு அதிக மதிப்பு கொடுக்கணும்னு சொல்லி இருந்த பாதுகாப்பு தன்மை இங்க இருந்துச்சு. இதே தன்மையை america உருவாக்கணும்னு நினைக்குது. அதனுடைய ஒரு பிம்பம் தான் இந்த H1B விசானுடைய தடை. அப்ப 70% மக்கள் வந்து போக முடியாது அப்படின்னு சொல்றதும், போறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட $1,00,000 88 லட்சம் 89 லட்சத்துக்கிட்ட கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் இப்ப america அரசு வந்து தீர்மானிச்சிருக்கு. ஆனா இது வந்து ஒரு முறை முதல்ல சொன்னாங்க, ஒரு ஒரு ஆண்டுன்னு சொன்னாங்க. ஆனா அப்படி கிடையாது. இது 3 ஆண்டுகள். இது வந்து ஒரு முறை தான். நீங்க வந்து ஒரு ஆளை வந்து வேலைக்கு எடுக்கிறீங்கன்னா அதுக்கான காசை நீங்க கட்டி நீங்க எடுக்கணும் அப்படின்னு. ஆனா இதுல என்ன ஒரு வேடிக்கையான விஷயம்னா, இது இருக்கக்கூடிய இந்த வேலைக்காக போறவங்க நிறைய பேர், அதாவது ஒரு மெஜாரிட்டின்னு சொல்லலாம், அவங்க யாருக்குமே $1,00,000 சம்பளம் கிடையாது. ஒரு 60,000 70,000 தான் சம்பளம் இருக்கும்.
ம்.
அப்போ அந்த நீங்க எந்த அளவுக்கு முக்கியமானவரா இருந்தா அவ்வளவு காசையும் கட்டி எடுப்பாங்க அப்படிங்கிறதுக்கு நிறைய நிறைய யோசிக்க வேண்டியிருக்கு.
இல்ல, இப்ப நீங்க தொடக்கத்துல ஒரு விஷயத்த சொன்னீங்க. இந்த H1B விசால வேலை பார்க்குற இந்தியர்களால் அந்த அரசு, அமெரிக்க அரசுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. தொழிற்சங்கம் கட்ட மாட்டான், சிவப்பு கொடி பிடிக்க மாட்டாங்க, போனஸ் கொடி இந்த மாதிரி எதுவும் இல்லாம ரொம்ப பாஷா எலைட்டா யாருக்கு எந்த பிரச்சனைனாலும் போகாம இருக்கக்கூடிய ஒரு நபர்கள்ங்கிறப்ப அவர்களை வெளியேற்றுவது அல்லது அவர்கள் எண்ணிக்கை குறைவது அப்படிங்கிறது, அவர் டாக்ஸ் கட்டக்கூடிய ஒரு பெரிய கூட்டம் குறைவது அரசுக்கு நட்டம் தானே?
கட்டம்தான். ஆனா அவங்க என்ன பாக்குறாங்கன்னா, நம்ம ஆளுங்களை அங்க இருந்தா பரவாயில்ல, இந்தியர்களை வராங்கல்ல, இந்தியர்களுக்கு ஏன் அந்த சம்பளத்தை கொடுக்கணும், அமெரிக்கர்களுக்கே கொடுக்கலாம் அப்படின்றத பாக்குறாங்க. ஆனா இது வந்து ஒரு தவறான கால்குலேஷன். இந்த கால்குலேஷன்லேயே நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்கு. இந்த மாதிரி நீங்க பண்ணுனீங்க அப்படின்னா ஒரு இமிகிரண்ட் கண்ட்ரில அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக குறைவு.
ஸோ இது வந்து நம்ம நிறைய அனாலிசிஸ் இருக்கு, நிறைய அறிக்கைகள்லாம் இப்போ வந்துகிட்டு இருக்கு. ஆனா அது என்ன வந்து ஒரு உறுதியா சொல்லலை, இப்படிதான் நடக்கணும் அப்படின்னு உறுதியா சொல்லலை. டைம் நிறைய இருக்கிறனால அது வந்து ஒரு உடனடியா அதுக்கான தீர்வுகள் எப்படி இருக்கும், என்ன மாதிரி இருக்கும்னு நமக்கு தெரியாது. ஆனா நமக்கு என்ன விளைவுகள் தெரியும் அப்படின்னா, கண்டிப்பா வந்து அங்க வீடு வாங்கியிருக்கவங்க யோசிப்பாங்க. இங்க இருந்து இனிமேல் போறவங்களுக்கு, அங்க இருக்கவங்களுக்கு பெருசா பிரச்சனை கிடையாது. இனிமேல் அமெரிக்க கனவுகளை வந்து கோட்டையா கட்டி வச்சிருக்கவங்க எல்லாருமே அதை பத்தி அதிகமா யோசிக்க வேண்டிய தருணத்துக்கு வந்தாச்சு.
இப்ப இந்த இடத்துல தான் சீனா வந்து K விசான்னு நிறைய கனவுகளுடன் கூடிய திட்டம் மாதிரி அறிவிக்கிறாங்க. எங்க கிட்ட வாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை அறிவிக்கிறாங்க. சீனாவுடைய இந்த K விசா தொழில்நுட்ப வல்லுநர்கள் உலகெங்கிலும் உள்ள யாரா இருந்தாலும் ரொம்ப எளிமையாக அதை பயன்படுத்தி உள்ள வரலாங்கிற மாதிரியான ஒரு ஓப்பனிங்கை கொடுத்துருக்குறாங்க. இது எப்படி இருக்கும்? இது எப்படி அதற்கு ஒரு மாற்றா ஆல்டர்னேட்டிவா அது இருக்கும்னு பாக்குறீங்களா?
அதாவது மைக்ரேஷன்ல வந்து ரெண்டு விஷயத்தை நம்ம பார்த்துக்கணும். ஒன்னு பிரெயின் ட்ரெயின், இன்னொன்னு பிரெயின் கெயின். இப்போ பிரெயின் ட்ரெயின் அப்படின்னா என்னன்னா, நம்ம நாட்டுல படிச்சுட்டு நம்ம நாட்டு மூளையை வந்து வெளிநாட்டுக்கு அப்படியே கொண்டு போறது. அடுத்தது வேற ஒரு நாட்டுல படிச்சுக்கிட்டு நம்ம நாட்டுக்கு அந்த மூளையை கொண்டு வர்றது, அந்த அறிவுகளை திறன்களை கொண்டு வர்றது. இப்போ இந்தியாவில நடந்தது இது வரைக்கும் பிரெயின் ட்ரெயின் தான் நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ பிரெயின் கெயின் அப்படின்னு ஆறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு இந்தியாவில. ஏன்னு கேட்டா வலுக்கட்டாயமா வர சொன்னாங்களா தான் உண்டு. ஏன்னா இந்தியாவில இனோவேஷன் அப்படிங்கிறது வேற நாடுகள் மாதிரி இல்லை. ஏன்னா அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கிடையாது, அதுக்கான பொலிட்டிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை, அதுக்கான எஜுகேஷன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மிக மிக குறைவா இருக்கு. அதனால ஒரு புதிய விஷயங்களை கண்டுபிடிக்கிறது. ஆனா இதே 89ல இருந்து இன்னைய தேதி வரைக்கும் சீனா போட்டிருக்க முதலீடுகளை பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய பட்ஜெட்டோட 2 மடங்கு இருக்கும். அந்த அளவுக்கு சயின்ஸ் டெக்னாலஜியில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்ப சீனால எல்லாமே பெருசு பெருசா தான் இருக்கும், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல இருந்து எல்லாமே. அப்போ அவன் வந்து கனவு காண்றதுக்கு ஒரு மிக அருமையான ஒரு பற்றையை உருவாக்கி வச்சிருக்காங்க. இந்த கனவு பற்றையில எதை வேணா நீங்க வந்து உருவாக்கி எடுக்கலாம், அதுக்கான எல்லா வசதிகளும் இருக்கு. இப்போ america வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த ஒரு திறனை அங்க வளர்த்துச்சோ, அந்த வளர்த்த திறனை நோக்கி போகக்கூடிய நிறைய மக்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்க போறது இல்லை. அப்படிங்கும் பொழுது சீனா அப்படிங்கிறது ஒரு திறந்த கதவு. எப்ப வேணா போகலாம், எப்ப வேணா வரலாம். நீங்க எக்ஸ்பர்ட்டா இருந்தீங்கன்னா, ஸ்டெம்ல இன்ஜினியரா இருந்தீங்கன்னா உங்களுக்கு வீசா கொடுத்துருவோம், அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து அது ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்லிட்டாங்க. அப்ப இப்படி சொல்லியிருக்கும் பொழுது நமக்கு என்ன ஒரு பெரிய விஷயம் வெளிப்படுது அப்படின்னா, ஏன் அமெரிக்காவை நோக்கி போகணும்? சைனால ஒரு நல்ல ஈகோ சிஸ்டம் இருக்கு. இன்னைக்கு மிக முக்கியமான பொருளாதாரங்கள்ல முதல் இடத்துல இருக்கிறது china.
அப்போ இந்த china பொருளாதாரத்துல நமக்கும் ஒரு பங்கு இருக்கு, அதுல நம்ம நிறைய விஷயங்களை கத்துக்கலாம் அப்படின்னு இந்த மாதிரி வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட் மாதிரி போறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்ப சீனாவை நோக்கி தான் எல்லா ஃபோக்கஸ் லைட்டும் இருக்குது, ஏன்னா வேற எங்கேயும் போக முடியாது. அடுத்தது கனடா. கனடாவும் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இப்போ சொல்லியிருக்காங்க, ஆனால் இன்னும் முடிவு வரல. கனடாவுக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மற்றபடி யூரோப்ல இந்த மாதிரி இடங்கள்லாம் இடங்கள் குறைவு, ஆட்கள் அதிகம், இடம் குறைவு இருக்கும்போது அங்க வந்து நிறைய பேர் எடுக்க முடியாது.
ம். ம், ம்.
ஆனால் கனடால எடுக்கலாம், ஆஸ்திரேலியால எடுக்கலாம், நியூசிலாந்துல எடுக்கலாம்.
ம்.
இந்த மாதிரி நாடுகள் எல்லாருக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பலன் இருக்கக்கூடிய ஒரு தருணமா இருக்கு.
ம். china வந்து america வோட பெரிய சந்தையா இருக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா? இல்லையா?
ஆக கண்டிப்பா இப்போ சீனாலாம் டொமஸ்டிக் மார்க்கெட்டு பெரிய மார்க்கெட் இல்லையா?
ம், ம், ம்.
சீனாவோட டொமஸ்டிக் மார்க்கெட் மிகப்பெரிய மார்க்கெட். அது மட்டும் இல்லாம சைனீஸ் டெக்னாலஜி வந்து இன்னைக்கு உலக அளவுல மிகப்பெரிய தரமான டெக்னாலஜி வந்துருச்சு. நீங்க நம்ம பயன்படுத்துற எல்லா கேஜெட்ஸும் எலக்ட்ரானிக் கேஜெட்ஸுமே china தான்.
ம்.
அது வந்து ஹார்ட்வேர் மட்டும் இல்லை, சாஃப்ட்வேரும் சேர்ந்து அவங்க பண்றாங்க இப்போ.
ம்.
அதனால பெரிய வித்தியாசங்கள் மாற்றங்கள் அப்படின்னா இப்போ உடனே இருக்காது.
ம்.
பட் இன்னும் போக போக வந்து நிறைய மாற்றங்கள் நம்ம சந்திக்க வேண்டியது.
இல்ல, இது இந்தியர்களுக்கு ஏதாவது பலன் அளிக்குமா? ஏன்னா அமெரிக்காவுடைய இது படித்த இந்தியர்களுக்கு ஒரு பாதிப்பு, ஒரு பதட்டம், நமக்கு பண கட்டணம் கூட அப்படிங்கிற விஷயத்த பதறுகிற வரையில் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்துல சீனாவோட அந்த ஓப்பனிங்கிறது அமெரிக்காங்கிறதுல இருந்து அப்படி சீனாக்கு ஷிஃப்ட் ஆக வாய்ப்பு இருக்கா? இந்தியாவுக்கு நேரடி பலன் எதுவும் இருக்குமா அதுல?
அதாவது இந்தியர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்பதான் வந்து டைரக்ட் ஃபிளைட்ஸே திரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இந்தியா சென்னை எல்லை பிரச்சனை இருக்கு, china எல்லை பிரச்சனை இருக்கு, இந்திய china இருக்கக்கூடிய ஹியூமன் ரிசோர்சஸ் ப்ராப்ளம் இருக்கு.
ம்.
இன்னொரு முக்கியமான பிரச்சனை மொழி. மேண்ட்ரின் வந்து ஒரு டோனல் லாங்குவேஜ்.
ம்.
அது ஒரு ஒரு டோன்ல ஒரு ஒன்று பேசுனீங்கன்னா வேற மாதிரி. வாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு அர்த்தம், வாங்க அப்படின்னு சொன்னா ஒரு அர்த்தம், வாங்க அப்படின்னு சொன்னா வேற அர்த்தம்.
ஓ! Okay, okay.
இது ஒரு டோனல் லாங்குவேஜ். இந்த லாங்குவேஜ் வந்து ஒரு பெரிய சிக்கல்.
Okay, okay.
இப்ப அதனால அவங்க என்ன பண்றாங்க, நிறைய இங்கிலீஷ் டியூட்டர்ஸை வந்து இந்தியால இருந்து கூட்டு போறாங்க.
ம், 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 ம்.
இங்கிலீஷ் டீச்சர்ஸை உலகம் முழுக்க இருந்து கூட்டு போறாங்க. இந்தியாவில இருந்து நிறைய பேர் போயிருக்காங்க அங்க சீன மக்களுக்கு வந்து ஆங்கிலம் கத்துக் கொடுக்கறதுக்கு.
ம்.
அதே மாதிரி எளிதில் மேண்ட்ரின் கத்துக்கிறதோ அல்லது மற்ற மொழிகளை கத்துக்கிறதுக்கோ வாய்ப்புகளை சீனாவே வந்து ஏற்படுத்தி கொடுக்குது.
ம்.
இப்ப இதெல்லாம் இருக்கும் பொழுது நிறைய நம்ம யோசிக்க வேண்டியது என்னன்னா, வேற என்ன ஆல்டர்னேட்டிவ்?
ம்.
இப்ப அங்கிருந்து வரக்கூடிய லட்சக்கணக்கான மக்கள் திடீர்னு வந்துருவாங்களா அப்படின்னா அப்படி கிடையாது. அந்த மாதிரி திடீர்னுலாம் வரமாட்டாங்க, அப்படி அனுப்பவும் மாட்டாங்க.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இண்டஸ்ட்ரி வந்து எவ்வளவு பெரிய இண்டஸ்ட்ரி, அந்த இண்டஸ்ட்ரியில வந்து மக்கள் குறைஞ்சாங்கன்னா என்ன ஆகும்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால அவங்க ரொம்ப கவனமா தான் செயல்படுவாங்க.
அமெரிக்க கம்பெனிகள் இத எப்படி, நிறுவனங்கள் இதை எப்படி பார்க்கும்? ஏன்னா அமெரிக்க நிறுவனங்களுக்கு மொழி, தேசம் எதுவுமே கிடையாது. உபரி மட்டும்தான். அவனுக்கு இந்தியர்களை ஒர்க் பண்ணா ஓகே அப்படிங்கிற கான்செப்ட் தான். இந்தியர்கள் மீது பாசமோ இல்லையோ, உபரி வர்றதுக்கு எனக்கு அமெரிக்காக்காரனை விட இந்தியாக்காரன் இருக்கிறான்னா அது ஓகேன்னு தானே பார்ப்பாங்க. அந்த நிறுவனங்கள் எதுவும் இதை விமர்சிக்கலையா? இப்படி பண்ணாதீங்க, இது எங்களுக்கு பாதிக்குதுங்கிற மாதிரி எதுவுமே சொல்லலையா?
விமர்சிச்சிருக்காங்க. ஆனா இருந்தாலும் இது வந்து ஒரு ஷார்ட் டேர்மா தான் இருக்கும்னு எல்லாருமே யோசிக்கிறாங்க.
ம்.
இது வந்து இதனுடைய தாக்கம் மிகப்பெரிய தாக்கமா இருக்கும்னு தெரியும் எல்லாத்துக்கும்.
Okay, okay, okay.
ஆனா என்ன உணர்றாங்கன்னா, அவங்க யோசிச்சு அது வரும்பொழுது எல்லாரும் தெளிவா யோசிச்சு வரும்பொழுது ரொம்ப தாமதம் ஆயிருமோ அப்படின்னு பயப்படுறாங்க. அதனாலதான் இன்னொன்னு சொல்றேன், பெரிய டெக் கம்பெனிஸ், டெக் ஜாயன்ட்ஸ் இதை வந்து பெரிய சீரியஸா எடுக்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா அவனுக்கு இந்த நாட்டுலனா வேற ஏதாவது நாட்டுல வந்து அவுட் சோர்ஸ் பண்ணிக்குவான், இல்ல வேற இடங்கள்லயே வந்து அவங்க இந்த கடையை கட்டி எழுப்பிக்குவாங்க. ஆனா இந்தியாவில் அப்படி கிடையாது. இப்ப என்னன்னா இதை பயன்படுத்தணும் அப்படின்னா இந்தியா வந்து இந்த டெக்னாலஜியை வந்து இந்தியாவுக்கு அட்ராக்ட் பண்ணணும். இப்போ கூகுளா இருக்காங்க, இல்லை இது மாதிரி Facebook, இந்த மாதிரி கம்பெனிஸை உடனே இந்தியாவில் நாங்கள் தரோம், நீங்க இங்கே செய்யுங்க உங்க சாஃப்ட்வேர், அங்கே போய் செஞ்சுட்டு இருக்காதீங்க, பாதி வேலையில தரோம், மானியம் தரோம், கரண்ட் தரோம்னு சொல்லி இது வரைக்கும் நடந்தது மாதிரி இன்னும் கொஞ்சம் தீவிரப்படுத்தினாங்கன்னா அந்த அந்த கம்பெனிஸே வந்து இங்கே வந்து வேலை வாய்ப்புகள் அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
அதே சமயத்துல இந்திய பொருளாதாரமும் வளர்றதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
ம். ம். கண்டிப்பா ஒரு அமெரிக்காவினுடைய இந்த விவகாரம் இந்தியாவினுடைய படித்த வர்க்கத்தை பாதிக்கிறதா? படித்த வர்க்கம் அப்படிங்கிற கான்செப்ட் இந்தியாவுக்கு எந்த வகையில் இப்போது நேரடி தொடர்புடையதாக இருக்கிறது? இதை பயன்படுத்தி சீனா, ஐரோப்பிய நாடுகள் உருவாக்குகின்ற புதிய சந்தை, திறக்கின்ற அந்த விசா போன்ற சலுகைகள் எந்த அளவுக்கு இந்தியாவுக்கும் பிற நாடுகளுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்? இது america china சண்டையாக அந்த அவர்களுடைய கோல்டு வாரினுடைய ஒரு அங்கமாக போகுமா, இல்லை இதனால மக்களுக்கு பலன் வருமா போன்ற பல்வேறு செய்திகளை ரொம்ப விரிவாக சர்வதேச அரசியலில் இருந்தும் நம்ம ஹைப்பர் லோக்கல் இந்தியாவில இருந்தும் இதை எப்படி பார்க்கணுங்கிறத ரொம்ப விரிவாக மக்களுக்கு புரிய வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.